சட்டம் எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு அல்லது ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொது சுகாதாரத்திற்கான புகைப்பிடிக்கும் பொருட்களின் கட்டுப்பாட்டு சட்டம் நாளை அக்டோபர் முதலாம் தேதி தொடங்கி அமலுக்கு வருகின்றது. அதில் முதன்மை அம்சமாக பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்கள் மத்தியில் சிகரெட் மற்றும் மின்னியல் சிகரெட் விற்பனை செய்பவர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோன்று அவற்றை வாங்கி உபயோகப்படுத்தும் பதின்ம வயதினர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். இச்சட்டத்திற்கு எதிராக செயல்படும் இரு தரப்பினருக்கு விதிக்கப்படும் தண்டனைகள் மற்றும் அதற்கான காரணங்கள் குறித்து இன்றைய சட்டம் தெளிவும் அங்கத்தில் இடம்பெறுகின்றது. இச்சட்டத்தின்படி பதின்ம வயதினருக்கு சிகரெட் மற்றும் மின்னியல் சிகரெட் விற்பனை செய்வது தவறான செயலாகும். அதிலும் குறிப்பாக சிகரெட் விற்பனை பல்வேறு வகையில் பிரிக்கப்படுவதாகவும் அவை அனைத்திற்கும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படும் என்றும் வழக்கறிஞர் குணமலர் ரே கோ ராசு விளக்கினார்.
செல்லிங், அதாவது விற்பது தவறான ஒரு விஷயம், குற்றவியல் அப்படின்னு கொண்டு வராங்க. அந்த செல் அப்படின்ற அந்த விஷயத்துக்கே, வார்த்தைக்கே வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, விளக்கம் இருக்கு. அதாவது பணம் வாங்காம ஒரு பார்ட்டர் சிஸ்டம்ல கூட இப்போ ஒரு பொருள் கொடுத்து பொருள் வாங்குறதா இருந்தாலும் அது அதுக்கு கீழே தான் குற்றவியலா வரும். அது மட்டும் இல்லாம உங்க பொசஷன்ல இருக்கிறது, அது விற்கத்தான் போறீங்க அப்படின்ற அந்த எண்ணமும் கூட வந்து அதுக்கான நீங்க வச்சிருந்தாலுமே கூட அது வந்து குற்றவியலாக தான் பாக்குறாங்க.
முதல் முறையாக தவறு செய்பவர்களுக்கு இருபதாயிரம் ரிங்கிட் வரையில் அபராதம் அல்லது ஓர் ஆண்டு சிறை தண்டனையும் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். இரண்டாவது தடவையாக அதே தவற்றை செய்தால் முப்பதாயிரம் ரிங்கிட் வரையில் அபராதம் அல்லது இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம் என்று குணமலர் தெரிவித்தார். அதோடு சிகரெட் மற்றும் மின்னியல் சிகரெட்டுகளை வாங்கி உபயோகப்படுத்தும் பதின்ம வயதினருக்கும் தண்டனை விதிக்கப்படும். அவர்கள் அதிகபட்சமாக ஐநூறு ரிங்கிட் அபராதம் செலுத்த வேண்டும் அல்லது சமூக சேவை செய்ய வேண்டும். இதனிடையே சில இடங்களில் புகைப்பிடிப்பதற்கும் தடை விதிக்கப்படும் என்று குணமலர் கூறினார்.
சில இடங்கள் வந்துட்டு இங்க சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு கொண்டு வர போறாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. இப்ப அந்த இடத்துல சிகரெட் குடிச்சாலோ இல்ல வேப் குடிச்சாலோ இ சிகரெட் பாவித்தாலோ உபயோகித்தாலோ அவங்களுக்கும் கூட இந்த தண்டனை ஐயாயிரம் ரிங்கிட் அபராதம் வழங்கப்படலாம். இப்ப அந்த ஓனர் இருக்காங்க, உரிமையாளர் இருக்காங்க, அந்த இடத்தோட உரிமையாளர், அவங்க வந்துட்டு அதை தெரியப்படுத்தல அவங்களுக்குன்னு சொன்னா ஒரு சைன் போர்ட் போடணும், அதை அவங்க போடல அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த ஐயாயிரம் ரிங்கிட் அவங்க கட்ட வேண்டியது வரும் அப்படின்றதையும் நம்ம நினைவில் கொள்ளணுங்க.
இந்த சட்டம் அமல்படுத்தப்படுவதற்கான காரணத்தையும் அமலாக்கத்திற்கான பயனையும் விளக்குகின்றார் குணமலர்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இந்த இ சிகரெட்டும் இந்த வேப்பும் வந்து நம்மளுடைய புழக்கத்தில் இருக்குது. ஆனால் இந்த சட்டம் வந்து சிகரெட்டுக்கான சட்டம் வந்து இந்த டொபாக்கோ மட்டும்தான் வந்து கவர் பண்ணியிருந்தது. அதனால் அங்கே வந்துட்டு ஒரு ஒரு கேப் இருந்துக்கிட்டே இருந்தது. அதை கவர் பண்ணுறதுக்கான இப்போ வந்து அதை சரி சரி பண்ணுறதுக்கான முயற்சி தான் இந்த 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 சட்டம்.
பதின்ம வயதினரின் நலன் கருதி அரசாங்கம் சட்டம் ரீதியாக செயல்பட்டாலும் அவர்கள் சிகரெட் மற்றும் மின்னியல் சிகரெட்டுகளுக்கு அடிமையாகாமல் இருப்பதற்கு பெற்றோர்களும் அவர்களின் நடவடிக்கையில் கவனம் செலுத்த வேண்டும் என்று குணமலர் அறிவுறுத்தினார்.